Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பதியமான சாமந்தி செடிங்க வந்து இலைகள் பழுத்து போனால் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் நல்லாகிறதுக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், நாலு கன்று வச்சுருக்கேன். கொஞ்சம் பழுத்து இருக்குது. சப்போஸ் பழுத்து போனால் ரொம்ப நாளானா கூட பழுத்துரும். நம்ம அந்த இலை மட்டும் எடுத்துடணும். எதுக்காகனா நம்ம இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்ற போகிறோம், அதுக்காக புது லீஃபே போடும், நிறைய தளிர் போடும். நீங்கள் இலைங்கெல்லாம் எடுத்துட்டா கூட நல்லது தான். இல்லை சப்போஸ் இல்லை இலை மாறணும் அப்படின்னாக்கா, அதாவது டார்க்கு க்ரீனாக அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து வெல்லம் தண்ணி கரைச்சி ஊற்றணும். இப்போ நான் வெல்லம் தண்ணியெல்லாம் ஊற்றலை, கஞ்சி தண்ணி. எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலையோ நம்ம அந்த மாதிரி மாற்றி ஊற்றணும். இதில் ஏற்கனவே நான் பனானா பீல்ஸு இதெல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்கள், கஞ்சி தண்ணி கஞ்சி தண்ணி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமந்தி கண்ணுங்களுக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா டார்க்கு க்ரீனாக வரும், இலையெல்லாம் மாறும். அதாவது மஞ்சளாக ஆயிடுச்சுன்னா இலையெல்லாம் டார்க்கு க்ரீனாக மாறிடும். சப்போஸ் பழைய இலைன்னு தெரிஞ்சால் நீங்கள் அந்த இலை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலாம். சப்போஸ் இந்த கஞ்சி தண்ணியில் வெல்லம் கலந்து ஊற்றலாமன்னா ஊற்றலாம். ஏற்கனவே நான் வெல்லம்லாம் கலந்து ஊற்றுனதுனால இப்போ நான் ஊற்றலை, கஞ்சி தண்ணி மட்டுமே கொடுக்குறேன். அப்பப்போ நீங்கள் டீ தூள், முட்டை ஓடு இதெல்லாம் செடிக்குள்ளே பவுட்ரு பண்ணிவிட்டு போடணும். அதாவது முட்டை ஓடு வந்து எக்ஷெல்லு பவுட்ரு பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூடவே வந்து டீ தூள் வேஸ்ட்டு இல்லை புது டீ தூளோ எப்படி வேணாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கஞ்சி தண்ணியில் வந்து எந்த அளவுக்கு கஞ்சி தண்ணி, இது ரொம்ப சின்ன பாட்டு, அதுக்காக நான் வந்து கால் கிளாஸ் கஞ்சி தான் வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாக நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் தண்ணியாக தான் கொடுக்கணும், ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. ரொம்ப திக்காக ஊற்றுனீங்கன்னா புழு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வச்சிருந்து ஒரே டைம் கொடுக்காம திருப்பி ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு கூட சாமந்தி செடிக்கு கஞ்சி தண்ணி ஊற்றலாம். இப்போ ஊற்றுறது இல்லாமே ஒரு த்ரீ டேஸோ ஃபைவ் டேஸோ கழிச்சு கூட நீங்கள் செடிக்கு ஊற்றலாம். ஏன்னா ஒரே டைமுக்கு அதிகமாக எருவாகாமல் இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி வச்ச கண்ணுங்கெல்லாம் வளருது, நிறைய பிரான்ச்சஸ் வரணுன்னா நுனி கிள்ளி விடணும். அப்போ நிறைய தளிர் வரும், அதாவது பாட்குள்ளேருந்தும் எழும்பி வரும் கண்ணுங்கெல்லாம். பதியமான சாமந்தி செடிங்கெல்லாம் நோய் இல்லாத நல்லா வளரணுன்னாக்கா கொஞ்சமாக ஆனியன் பீல்ஸ் வாட்ரு வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் மேலுக்கு. அதே போல் ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து திருப்பி வேப்ப இலை அந்த மாதிரி அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லை ஒன் வீக் ஒன்ஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்பப்போ மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணாதான் நல்லது, நல்லா வளரும் சாமந்தி கண்ணெல்லாம் ஃபாஸ்ட்டாக. இப்போ உடனே பூ வேணும்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து வாழைப்பழம் தோல் வந்து தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றலாம். சாமந்தி செடி தொட்டி ரொம்ப பிரான்ச்சஸ் அதிகமாக வேணும்னு சொன்னால் நுனி கிள்ளி விடணும். அப்போ நிறைய பிரான்ச்சஸ் வரும். சப்போஸ் பூ இப்போவே வேணும்னா நீங்கள் இதே மாதிரி வாழைப்பழம் தோல் வந்து தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றலாம். ஆனால் நான் கஞ்சி தண்ணி வந்து இப்போ நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளர்கிறதுக்கு நம்ம எல்லோ கலர் லீஃபெல்லாம் கூட மாறுறதுக்கு நம்ம கஞ்சி தண்ணி கொடுத்தோம். இப்போ வந்து அதே சமயத்தில் நம்ம மண்ணுக்குள்ளே வந்து அப்பப்போ நீங்கள் வந்து கொஞ்சமாக சாம்பல் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். எதுக்காகன்னா பூச்செல்லாம் இருந்தால் கூட போயிடும். சாயிலுக்குள்ளே பொடி பூச்செல்லாம் வரும் பாருங்க, அதெல்லாம் போயிடும், நல்லா வளரும். அதாவது மொட்டுங்களில் கூட அதிகமாக வைக்கும். அதாவது ட்ரை லீஃபெல்லாம் கொளுத்திட்டு அந்த சாம்பல் போட்டிங்கன்னா நல்லது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.